வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழாவில் பச்சை கலரில் காளி வேடம் போடுறாங்களே, யார் இந்த பச்சை காளி? இந்த பச்சை காளிக்கான பெயர் என்ன? பொதுவாக பச்சை காளி வேடம் பச்சை காளி வேடம்னு சொல்கிறாங்களே, இந்த பச்சை காளி அஷ்டகாளிகளில் உண்டா? இந்த பச்சை காளியை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு தொடர்ச்சியாக கேட்டாங்க. பச்சை நிறத்தில் எந்தெந்த காளிகளுக்கெல்லாம் வேடமிடுகிறார்கள்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வனபத்ரகாளி அம்மன். வனபத்ரகாளி அம்மன் நல்ல பசுமையான வனத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவள் அப்படிங்கிறதுனால அவளுக்கு வந்து பச்சை நிறத்தில் வேடமணிகிறார்கள். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வெட்காளி அம்மன். சிந்தலக்கரையில் அமைந்திருக்கக்கூடிய வெட்காளி அம்மனுடைய மிகப்பெரிய அந்த காளி சிலையே பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் தான் இருக்கும். வெட்காளி அம்மனுக்கு பக்தர்கள் பச்சை நிறத்தில் காளி வேடம் இடுகிறார்கள். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பச்சை காளி. இந்த காளிக்கு பெயரே பச்சை காளி, நாங்கள் இப்படி தான் வழிபடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த காளியம்மனுக்கு, பச்சை காளியம்மனுக்கு பச்சை நிறத்தில் வேடம் இடுகிறார்கள். நான்காவதாக பார்த்தீங்கன்னா பவளக்காளி. பவளக்காளிக்கும் பெரும்பாலான பக்தர்கள் பச்சை நிறத்தில் வேடமிடுகிறார்கள். ஒரு சிலர் பவளக்காளி சிகப்பு நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பக்தர்கள் பவளக்காளிக்கு பச்சை நிறத்தில் வேடமிடுகிறார்கள். ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன். சிறுவாச்சூர் மதுரகாளிக்கும் பச்சை நிறத்தில் பெரும்பாலான பக்தர்கள் வேடமிடுகிறார்கள். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பச்சை நிறத்தில் பக்தர்கள் வேடமணியக்கூடிய காளி வேடங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அம்மன் வேடங்கள். மீனாட்சி அம்மனுக்கு பச்சை நிறத்தில் வேடமிடுகிறார்கள். குலைவாழை இசக்கி அம்மனுக்கு பச்சை நிறத்தில் வேடமிடுகிறார்கள். பார்வதி அம்மனுக்கு பச்சை நிறத்தில் வேடமிடுகிறார்கள். பேச்சி அம்மனுக்கு பச்சை நிறத்தில் வேடமிடுகிறார்கள். முத்தாரம்மனுக்கு பச்சை நிறத்தில் வேடமிடுகிறார்கள். பச்சை அப்படிங்கிறது பசுமையை குறிக்கும், செல்வ செழிப்பை குறிக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பக்தர்கள் பச்சை நிறத்தில் அம்மன் வேடம் அணிவார்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மங்களகரமான மஞ்சள் நிறத்தில் அம்மன் வேடம் இடுவார்கள். இன்னும் ஒரு சில பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறத்தில் அம்மன் வேடம் இடுவார்கள். அம்மன் வேடத்திற்கான நிறங்கள் அப்படிங்கிறது பக்தர்களாகிய நம்ம வந்து நேர்ந்து கொள்வதை பொறுத்து. வீட்டில் நல்லா மங்களகரமான காரியம் நடக்கணும், நான் மஞ்சள் நிறத்தில் வேடம் அணிகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் மஞ்சள் நிறத்தில் அம்மன் வேடம் அணிவார்கள். நல்லா திருப்தியாக இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் பச்சை நிறத்தில் வேடம் அணிவார்கள். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, வெற்றிகரமாக இருக்க வேண்டும் நினைக்கக்கூடியவர்கள் சிகப்பு நிறத்தில் அம்மன் வேடம் அணிவார்கள். இதெல்லாமே பக்தர்கள் நேர்ந்து கொள்வதை பொறுத்து. அது அல்லாது பார்த்தீங்கன்னா செட்டில் வந்து காளிச்சாமிகள் சொல்லியிருப்பாங்க, நீ எனக்கு பச்சை கலரில் அம்மன் வேஷம் கட்டி வா, பச்சை கலரில் காளி வேஷம் கட்டி வா அப்படின்னு சொல்லி. அல்லாட்டா வேற ஊர்ல இருந்து நம்ம ஊருக்கு வந்த காளிச்சாமிகள் சொல்லிட்டு போயிருப்பாங்க. காளிச்சாமி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பச்சை கலரில் அம்மன் வேடம் போடுவோம், பச்சை கலரில் காளி வேடம் போடுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி சொல்லிட்டு போச்சு, நாங்கள் பச்சை கலரில் அம்மன் வேடம் போடுறோம், பச்சை கலரில் காளி வேடம் போடுறோம் அப்படின்னு போடக்கூடியவர்களும் உண்டு. அதல்லாது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நான் இந்த காளிக்கு தான் பச்சை கலரில் போடுறேன் அப்படின்னு சொல்லி நேர்ந்து கொண்டு பச்சை கலரில் போடுவாங்க. அது போக எனக்கு அந்த காளி பச்சை கலரில் வேஷம் கட்ட சொன்னாங்க, மூணு வருஷம் கெட்டி வான்னு சொன்னாங்க, நான் அதனால பச்சை கலரில் காளி வேடம் போடுறேன், எனக்கு நான் போடுறது என்ன காளின்லாம் தெரியாது, குலசை முத்தாரம்மனுக்கு காளி வேஷம் போட்ட ஒரு காளி வந்து எனக்கு பச்சை காளி வேஷம் கட்டி நீ என் தலத்துக்கு வான்னு சொன்னாங்க, நான் பச்சை கலரில் காளி வேஷம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் உண்டு. அதுபோக பச்சை நிறம் அப்படின்னாலே அம்பாள் பச்சை பட்டுடுத்தி எழுந்தருளினால்பாங்க, கள்ளழகர் பச்சை பட்டுடுத்தி ஆற்றில் இறங்கினார்பாங்க. பச்சை அப்படின்னாலே பச்சை அப்படின்னாலே பசுமையின் அடையாளம், செல்வ செழிப்பின் அடையாளம். பச்சை லைட்டு போட்டாச்சு அப்படின்னு சொன்னால் வண்டி போய்கிட்டே இருக்கலாம், எந்த தடையும் இருக்காது இல்லையா? ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தொழில் தொடங்கி ஒரு இரு முறை அவங்களுக்கு அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்குமா இருக்கும். எந்த தொழில் செஞ்சாலுமே ஒரே தடையாக இருக்கிறதே. பச்சை நிறத்தில் நான் உனக்கு காளி வேடம் போடுறேன், பச்சை நிறத்தில் நான் அம்மன் வேடம் போடுறேன், அல்லது பச்சை நிறத்தில் வேற ஏதாவது ஒரு வேடம்னு சொல்லி மனசுக்குள்ளே நேர்ந்துக்கிட்டு நான் பச்சை நிறத்தில் வேடம் கட்டுறேம்மா, எனக்கு வந்து தொழிலாக இருக்கட்டும் எந்த விஷயமா இருக்கட்டும் தடங்களே வரக்கூடாது, இந்த காரியத்தை நீ நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லி நேர்ந்து கொண்டு பச்சை நிறத்தில் வேடம் எடுக்கிறார்கள். நீங்கள் பச்சை நிறத்தில் வேடம் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன வேடம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அம்மன் வேடமா அல்லது காளி வேடமா, என்ன காளி என்ன அம்மன் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் உங்கள் செட்டில் பச்சை கலரில் காளி வேடம் இருக்குல்ல, அது என்ன காளினே அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்டில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எங்கள் செட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுலேருந்து பச்சை நிறத்தில் ஒரு தம்பி வந்து காளி வேடம் போடுறாங்க. அந்த தம்பி முன்னாடி பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக அம்மன் வேடம் பச்சை நிறத்தில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிற்பாடு அந்த சாமி வந்து காளி வேஷத்துக்கு மாறிட்டாங்க. அப்படி டக்குன்னு இன்னொரு காளிக்கு மாறும் பொழுது அந்த அம்பாளுக்கு செஞ்சதை விட்டு டக்குன்னு வர முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு சில ஆண்டுகள் நான் பச்சையிலேயே தொடர்ந்து வேடம் கட்டுறேன், அதுக்கப்புறம் நான் வந்து சுடுகாட்டு காளி அப்படின்னு சொன்னால் சுடுகாட்டுக்கான அந்த முழுமையான நிறத்தில் நான் இறங்குறேன் அப்படின்னு சொல்லி பச்சை கலரில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பத்து பதினஞ்சு வருஷம் அம்மனுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்பாளுக்கிட்ட முழுமையாக உத்தரவு பெற்று வேடத்துக்கு மாறணும் இல்லையா? பொதுவாக பல வருடங்களாக செய்யக்கூடியவர்கள் அப்படி டக்குன்னு வேற வேஷத்துக்கு மாற மாட்டாங்க. அப்படி மாறுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த தெய்வத்தினுடைய உத்தரவை பெற்றுத்தான் மாறணும். அதனாலேயே அந்த தெய்வத்துக்கு நான் இன்னும் பச்சையிலே கையெல்லாம் வச்சு நான் இந்த வேஷத்துக்கு போக போகிறேங்கிறத முழுமையாக சொல்லி ஓரிரு ஆண்டுகளுக்கு பிறகு நான் என்ன காளியை நினச்சிருக்கிறேனோ அந்த காளிக்கு முழுமையான நிறத்தோட வேடத்தை அணிகிறேன், அது வரைக்கும் நான் பச்சையிலே செய்கிறேன்னு சொல்லி செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாமே பக்தர்களுடைய மனம் சார்ந்தது, பக்தர்களுடைய வேண்டுதலை பொறுத்தது தான். பக்தர்களாகிய நம்ம என்ன வேடம் என்ன நிறத்தில் அணிந்தாலும் அந்த வேடத்தை முழுமையாக அணிய வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வேடம் அணியக்கூடிய அனைவருமே நம்மளுடைய வேடத்தை முழுமையான முறையில் அணிந்து நம்மளுடைய நேர்த்திக்கடனை அம்பாளுக்கு செலுத்துவோம். அனைவருக்கும் அம்பாள் நல்லருள் புரிவாள், நல்லதே நடக்கும். நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் நிச்சயம் அம்பாள் நடத்தி தருவாள். நம்பி பிடிப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.